நீங்க ரொம்ப நாளா பல்லு வலி, பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வெறும் மாத்திரை மட்டும் எடுத்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு வரப்பிரசாதமா Tindivanam Marakkanam பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலேயே நவீன வசதிகளோட நவீன கருவிகளோட ஓபன் பண்ணியிருக்காங்க CK dental clinic.
இங்க வேர் சிகிச்சை, பல் அடைத்தல், பல் கட்டுதல், பல் எடுத்தல், பல் சுத்தம் செய்தல், டூத் ரீப்ளேஸ்மெண்ட், டூத் ஸ்கேலிங்னு சொல்லிட்டு பல்லு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே நவீன முறையில நவீன கருவிகளை கொண்டு சிறந்த முறையில சிகிச்சை அளிக்கிறாங்க. மேலும் உங்க பற்களை எக்ஸ்ரேவுமே எடுத்து தராங்க. நம்ம CK dental கிளினிக்கை நடத்திக்கிட்டு வர டாக்டர் கமலேஷ் சார் சென்னை கீழ்ப்பாக்கம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பயிற்சி எடுத்தவருங்க. மேலும் இவர் வேர் சிகிச்சை ஸ்பெஷலிஸ்டாவும் இருக்கிறாரு. இப்ப ஓப்பனிங்கை முன்னிட்டு ஸ்பெஷல் ஆஃபர்ஸுமே கொடுத்துருக்காங்க. வர ஜூலை 31 வரைக்கும் இங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அனைவருக்குமே ஃப்ரீ கன்சல்டேஷனை கொடுத்து எக்ஸ்ரேவுமே ஃப்ரீயாவே எடுத்து தர போறாங்க. அப்புறம் என்னங்க, உங்களுடைய பல்லு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே நவீன முறையில சிகிச்சை பெறறதுக்கு Tindivanam Marakkanam பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல பிரிட்ஜுக்கு கீழேயே ஓபன் பண்ணி இருக்க நம்ம CK dental கிளினிக்கு வாங்க. மேலும் டீடைல்ஸ்க்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.